வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்து ஆங்கில நாளிதழும் தனியார் பல்கலைக்கழகமும் இணைந்து ஒரு கருத்தரங்கை நடத்தியிருக்கின்றன. அதில் ஆர் எஸ் எஸ் குருமூர்த்தியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சீதாராம் யெச்சூரியும் பேசியிருக்கிறார்கள். குருமூர்த்தி ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். இந்து மதம் மிகவும் சகிப்புத்தன்மை உள்ள மதம். அந்த சகிப்புத்தன்மை இருக்கிற காரணத்தினால்தான் இங்கே மதச்சார்பின்மை என்ற கொள்கை உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அவர் பேசியிருக்கிறார். அவரிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டி இருக்கிறது. பிரிட்டிஷ்காரர்கள் இந்து மதம் என்று பெயர் சூட்டுவதற்கு முன் இந்து மதம் என்ற பெயரில் ஒரு மதம் இந்த நாட்டில் இயங்கியதா? சைவம், சமணம், சீக்கியம், பௌத்தம் என்று தனித்தனியாக இயங்கிய மத குழுக்களை ஒரே மதமாக தன்னுக்குள் உள்ளிழுத்து கொண்டு அதற்கு இந்து மதம் என்று பெயர் சூட்டிக் கொண்டதற்கு பெயர்தான் சகிப்புத்தன்மையா? அந்த இந்து மதத்தினுடைய கொள்கை சனாதன வேத மதத்தினுடைய கொள்கைதான் என்று நிலைநிறுத்துவதற்கு பெயர்தான் சகிப்புத்தன்மையா? சாதி அமைப்பையும் வர்ணாசிரம தர்மத்தையும் நியாயப்படுத்தி கொண்டு ஊரையும் சேரியையும் பிரித்து வைத்துக் கொண்டு மக்களை பிளவுபடுத்திக் கொண்டிருப்பதற்கு பெயர்தான் சகிப்புத்தன்மையா? அம்பேத்கர் கேட்கிறார், சாதியை கவனிக்காமல் தகுதியை மட்டும் கவனிக்கும் குணம் இந்துக்களிடம் இல்லவே இல்லை. சுயசாதிக்காரன் தகுதியைத்தான் ஒவ்வொருவரும் பாராட்டுகிறார்கள். இதனால் இந்துக்களின் ஒழுக்கமே கெட்டுவிட்டது. அவன் செய்தது சரியோ தப்போ எப்படி இருந்தாலும் சரி, அவன் என் சாதியான். அவன் நல்லவனோ கெட்டவனோ எப்படி இருந்தாலும் சரி, அவன் என் சாதியான் என்ற மனப்பான்மையே இந்துக்களிடம் குடிகொண்டிருக்கிறது. பெருமை ஒழுக்கத்துக்கும் குணத்துக்கும் மட்டுமல்ல, சாதிக்கே, சுய சாதிகளின் சேமத்துக்காக இந்துக்கள் தேச துரோகமே செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி.